மாலையும் ஆகிவிட்டது, இரவும் ஆகிவிட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற ஆர்டிஎம் சங்கத்துடைய தலைவர் நம்முடைய அன்பிற்கும் அன்பு அன்பு சேகர் அவர்களே, இந்த கூட்டமைப்பை ஒரு எட்டாண்டு காலம் சீரோடு சிறப்போடு தமிழ்நாடு எங்கும் நம்முடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்ம சமுதாய மக்களின் கூட்டமைப்பு என்ற ஒரு சமூக சங்கங்களை ஒன்றிணைத்து தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணமாக ஆன்மீகத்திலே லட்சக்கணக்கிலே பணம் வந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு விஸ்வகர்ம சமுதாயம் முன்னேற்றம் அடைய வேண்டும். நம் சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை என்றால் ஒரு எழுச்சியுடன் வந்து கொண்டிருக்கின்ற நம் நெஞ்சமெல்லாம் வாழுகின்ற நிலவேம்பு சித்தர், நம்முடைய விஸ்வகர்ம ஜெகத்குரு கூட்டமைப்புடைய நிறுவனர், மதிப்பிற்கும் அரிய தேசிய பொதுச் செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாபுஜி அவர்களை அன்புடன் வரவேற்று, மற்றும் மாநிலத்துடைய செயலாளர் அருமையான விக் அவர்களே, விக் ரவி அவர்களே, கமலஹாசன் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற வரதராஜன் மற்றும் இன்றைய ஐந்தாம் தேதி நடைபெறுகின்ற ஆலோ அரசியல் விழிப்புணர்ச்சி ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற கோவை மாவட்டத்துடைய பொறுப்பாளர் கோவை மாவட்ட தலைவர் சிவமணி அவர்களே, மற்றும் இங்கே அனைவரும் வருகை நம்மளுடைய பிஜேபி நடராஜன் அவர்களே, அனைவரும் அண்ணன் எல்லாம் வருகை தந்திருக்கிறேன்.
தலைவர்
உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, நமக்கென்று ஒரு அமைப்பு வேண்டும். நானும் சில அமைப்புகளுடன் நிறைய பயணித்திருக்கின்றேன். விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு ஒரு சரியான ஒரு தலைவர், ஒரு அமைப்பு, அதை எடுத்து கொண்டு போக, எந்த பிரச்சனையும் எடுத்து கொண்டு போகிற அளவுக்கு நம்முடைய விஸ்வகர்ம சமுதாயத்திலே ஒரு ஆற்றல் மிக்க தலைவர் இல்லாத காரணம் நம் சமுதாயம் பின்னா பின்வாங்கிவிட்டது. எத்தனையோ கோ கோயம்புத்தூர் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் கமலஹாசன் சொன்னதை போல எத்தனையோ சங்கங்கள் இருக்கின்றது. விசிட்டிங் கார்டு சங்கம் பார்த்துக்கிறோம், மூணு பேர் இருக்கிற சங்கம் பார்த்துக்கிறோம், ஒருத்தர் சங்கம் வச்சிருக்கிற சங்கமும் நாம் பார்த்துக்கிறோம். இது சாமி அவருடைய ஆன்மீக பணியெல்லாம் விட்டு போட்டு விஸ்வகர்ம சமுதாயத்தை சட்டமன்றத்தையும் பாராளுமன்றத்திலையும் நம் சமுதாயம் குரல் ஒலிக்க வேண்டும், நம்முடைய மாநகராட்சியிலையும் கவுன்சிலராக வேண்டும் என்று அவருடைய எண்ணம் ஒரு சிறப்பான எண்ணம். அந்த எண்ணத்திற்கு நம்முடைய விஸ்வகர்மா சமுதாய அனைத்து சங்கங்களும் அனைத்து பெரியோர்களும் நம் விஸ்வகர்மா இனப்பற்றுள்ளவர்களை சாமி சொன்னது போல் ஆயிரம் பேர்த்தை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்றார். விஸ்வகர்ம சமுதாயத்துடைய பற்றாளர்கள் மட்டும் ஒரு நூறு பேரை கூப்பிட்டு வந்து அந்த நூறு பேர்கிட்ட நம்முடைய சமுதாய பற்று தெரிந்தால் நாளை தினத்திலே ஆயிரம் பேருக்கு போகும். நாளை கூட்டத்தில் ஆயிரம் பேருக்கு அந்த இனப்பற்றுள்ளவர்களுக்கு உள்ளத்திலே சமுதாயத்தின் மீது ஒரு உணர்வு வந்தால் ஆயிரம் பேருக்கு போனால் அது பத்தாயிரம் பேருக்கு போகும். இப்படித்தான் ஒரு அரசியலும் வளரும் வளர்ந்திருக்கின்றது. நம்மெல்லாம் பார்த்திருக்கின்றோம். அதேபோல் இன்றைய தினத்திலே நம்முடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பு நாளைய தினத்திலே ஒரு பெரிய அமைப்பாக வளர்வதற்கு இன்றைய தினத்திலிருந்து நம்முடைய இந்த மாதிரி கூட்டங்கள் போட்டு நம்முடைய விஸ்வகர்ம சமுதாய மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருகின்றதோ ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பகுதியிலே நம்முடைய விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நாம் முன்னின்று காவல்துறையாகட்டும் இந்த பிரச்சனையாக இருந்தாலும் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார் நம்முடைய ஜெகத்குரு தேசிய பொதுச் செயலாளர் மோடிஜி அவர்கள். அதை நாம் பின்பற்றி இதை சிறப்பாக இந்த அமைப்பை கொண்டு சென்றால் நாளைய இரண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று கூட சிறப்பாக நடைபெறலாம். அது வரைக்கும் பொறுமை காத்து பல அரசர்கள் அவர்களை சந்தித்து விட்டார் சாமி அவர்கள். ஆளுங்கட்சியையும் சந்தித்திருக்கிறார், எதிர்கட்சியையும் சந்தித்திருக்கிறார், இரண்டு மூன்று முதலமைச்சரையும் சந்தித்திருக்கிறார், மத்தியிலும் அமைச்சர் பெருமக்களை சந்தித்திருக்கிறார். அனைத்து கட்சியும் அவருடைய பக்தர்கள் தான். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சாமிக்கு பிரச்சனை இல்லை, சொன்னாலும் கேட்பார்கள். அது எனக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு எட்டு ஆண்டு காலம் சாமியோட பயணித்திருக்கிறேன். அமைச்சரும் இதே முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி வாங்க சாமி உள்ள கூட போய் பேசியிருக்கிறோம். அதே இன்னைக்கு நம்முடைய வெள்ளக்கோயில் சாமிநாதன் வந்து என்னை கூப்பிட்டு போனார். அவருக்கு தனியாக எங்கெல்லாம் கிடைக்கிறது கூப்பிட்டு கூப்பிட்டு வந்தார். அந்த மாதிரி சில பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, பெரிய ஆஃபீஸர், தமிழ்நாடு முழுவதும் சாமிக்கு எத்தனை பக்தர்கள் இருக்கிறார்கள், ஃபோன் பண்ணி இந்த அந்த வேலையெல்லாம் கேட்பார். அதனால் கொஞ்சம் சாமி நம்மளும் சப்போர்ட் பண்ணி இந்த கூட்டமைப்பை உருவாக்கி விஸ்வகர்ம சமுதாயத்தில் எத்தனையோ அமைப்புகள் இருக்கிறது, இந்த அமைப்பை வலுப்படுத்தி சாமியுடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகின்ற ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய நம்முடைய ஆலோசனை கூட்டத்திற்கு சிறப்பு அங்கு நடைபெறுகின்ற அரசியல் விழிப்புணர்வு ஆலோசனை கூட்டத்தை சிறப்பாக அனைவரும் நடத்த வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.